எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to Home Cooking Tamil. சாயங்கால நேரத்தில் பசிக்கும் போது சூடாக snacks சாப்பிடணும்னு தோணும். இன்றைக்கி நம்ம ரெண்டு விதமான snack ரெசிபீஸ் தான் பார்க்க போகிறோம். ஒன்று இனிப்பு, ஒன்று காரம். ஸோ வாங்க இது ரெண்டுமே எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
இந்த ரெசிபிக்கு ஃபஸ்ட்டு நம்ம அரிசி அப்புறம் உளுத்தம் பருப்பை ரெண்டையும் தனித்தனியாக ஊற வச்சுக்கலாம். நான் இங்கே ஆல்ரெடி ஊற வச்சு வச்சுருக்கேன். இரநூத்தி ஐம்பது எம்எல் கப்பில் ஒரு கப் பச்சரிசி, அப்புறம் முக்கால் கப் உளுத்தம் பருப்பு எடுத்து நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி நாலு மணி நேரம் ஊற வைங்க. நாலு மணி நேரத்துக்கு அப்புறம் தண்ணியை வடிச்சிட்டு மிக்சர் ஜாரில் ரெண்டையும் ஒரே அளவாக போட்டு ரெண்டு வாட்டி அரைச்சிக்கலாம். நீங்கள் கிரைண்டர் வச்சுருந்தீங்கன்னா அதில் ஒரே டைமில் போட்டு அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிக்கோங்க. மாவு வந்து கொஞ்சம் கட்டியாக தான் இருக்கணும். அப்போ தான் இந்த அரிசி bonda பர்ஃபெக்டாக வரும். மாவு இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடுங்க. நெக்ஸ்ட் மாவை புளிக்க வைக்கிறதுக்கு அட்லீஸ்ட் ஒரு எட்டுலேருந்து பன்னெண்டு மணி நேரம் புளிக்க விடணும். இந்த போல் வந்து இப்போ நம்ம அரைச்ச மாவு, இது நம்ம நாளைக்கு தான் யூஸ் பண்ண முடியும். இந்த போல் மாவு நான் ஆல்ரெடி புளிக்க வச்சு வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா புளிச்சு பபிள்ஸ் வந்துடுச்சு. இந்த மாவில் நம்ம இப்போது அரிசி bonda பண்ண போகிறோம். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் உப்பு, ரெண்டு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கினது, ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கினது, பொடியாக நறுக்கின கருவேப்பிலை போடுங்க. எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. பாருங்க, மாவு எவ்வளோ சூப்பராக புளிச்சு கெட்டியாக இருக்குன்னு. உப்பு பார்த்தீங்கன்னா நான் மாவு அரைக்கும் போது சேர்க்கலை, புளிக்க வைக்கும் போது ஆட் பண்ணலை, பொரிக்கிறதுக்கு முன்னாடி தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா மாவு வந்து ரொம்பவே புளிச்சிரும். நெக்ஸ்ட்டு கடாயில் தேவையான அளவு எண்ணெயை ஊற்றி சூடு பண்ணுங்க. கொஞ்சமாக மாவு போட்டு எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிடுச்சான்னு செக் பண்ணுங்கள். மாவு போட்ட உடனே மாவு இந்த மாதிரி மேலே வரணும். அப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ மாவை எடுத்துட்டு சின்ன சின்ன உருண்டையாக கடாயில் போடுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் மெயின்டைன் பண்ணுங்கள். அப்போ தான் மாவு உள்ளேயும் வெந்து கலரும் பர்ஃபெக்டாக வரும். மெதுவாக அடிக்கடிக்கு திருப்பி விடுங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் ஈவனாக வெந்து கலரும் பர்ஃபெக்டாக வரும். அரிசி bonda நல்ல ஒரு கோல்டன் கலருக்கு மாறினதும் எடுத்துட்டு டிஷ்யூ பேப்பரில் போடுங்க. அப்போது எக்ஸ்ட்ரா இருக்கிற எண்ணெய் எல்லாம் அப்சார்ப் ஆகிடும்.
ஸோ நம்மளோட அரிசி bonda ரெடி ஆயிடுச்சு. இது ஆந்திராவில் புனுகுலுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த புனுகுலு வந்து நம்ம ஆந்திரா ஸ்டைலில் தான் சர்வ் பண்ண போகிறோம். இந்த bondaவை பிளேட்டில் ஒரு பக்கமாக வைங்க. நெக்ஸ்ட் இது மேலே கொஞ்சமாக இட்லி பொடி போட்டு பொடியாக நறுக்கின வெங்காயம், அதுக்கு மேலே கொஞ்சம் எலுமிச்சை பழத்தோட ஜூஸும் சேர்த்துக்கலாம். கடைசியாக கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச தேங்காய் சட்னி வைங்க. இந்த மாதிரி தான் ரோட் சைடில் ஆந்திராவில் சர்வ் பண்ணுவாங்க. அரிசி bondaவை கொஞ்சம் சட்னி அப்புறம் கொஞ்சம் வெங்காயம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இது வந்து ஒரு நல்ல ஈவினிங் டைம் snackன்னு சொல்லலாம். செஞ்ச உடனே சூடாக சர்வ் பண்ணிங்கன்னா எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள்.
ஃபஸ்ட்டு நான் வெல்லத்தை கரைக்க போகிறேன். இதுக்கு ஒரு சாஸ்பேனில் அரை கப் தண்ணி ஊற்றி இதில் அரை கப் வெல்லம் போடுறேன். கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு கிராம் இருக்கும். ஒரு பவுலில் வாழைப்பழ துண்டுகளை போடுங்க. இந்த ரெசிபிக்கு நான் அஞ்சு சின்ன வாழைப்பழம் யூஸ் பண்ணுறேன். வெள்ளைப்பாகு வடிகட்டி ஊற்றுங்க. வாழைப்பழத்தை வெள்ளைப்பாகோட சேர்த்து நல்லா மேஷ் பண்ணுங்க. அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள், கொஞ்சம் தேங்காய் துண்டுகளை போடுங்க. இது பணியாரத்துக்கு நல்ல க்ரன்ச் கொடுக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கப் கோதுமை மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு நல்லா கலந்துருங்க. பார்த்தீங்கன்னா மாவு ரொம்ப கெட்டியாக இருக்குது. கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலக்கிறேன். இப்போது மாவு நல்லா விழுகிற பதத்தில் இருக்குது. பணியாரத்தட்டை சூடு பண்ணி நெய் ஊற்றி கொஞ்சமாக மாவு ஊற்றுங்க. ஒரு பக்கம் வெந்ததும் அடுத்த பக்கம் திருப்பி வேக விடுங்க. ரெண்டு பக்கமும் கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததும் பணியாரத்தை எடுத்துருங்க. வாழைப்பழ paniyaram ரெடி. சூடாக சர்வ் பண்ணி எல்லாரும் சந்தோஷமாக சாப்பிடுங்க.
ரெண்டு அட்டகாசமான ரெசிபிஸ் பார்த்தீங்க. ஸோ ரெண்டுமே ட்ரை பண்ணி ரசித்து ரசித்து சாப்பிடுங்க.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி Home cooking tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
The second edition of the Home Cooking Book is now available on Amazon as well as on shop dot home cooking show dot in.